என் மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு சின்ன சின்ன காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை ஒற்றை வரிதானே பட்டினத்தாரை துறவு கோலத்தை ஏற்க வைத்தது இல்லைங்களா பத்திரகிரியார் மகாராஜா இல்ல பத்ரகிரியாரு மகாராஜா பட்டினத்தாரை பார்த்து எல்லாத்தையும் வெறுத்துட்டாரு வைர வைடூரியங்கள்லாம் வெறுத்துட்டு பட்டினத்தார துறவு கோலம் போன்ற பிற்பாடு பத்திரகிரியார அவர் பின்னாடி போனார் ஒரு சத்திரத்தில் உட்காந்துங்கிறாங்க ஒரு சத்திரத்தில் உட்காந்துருக்கும் போது பட்டினத்தார் அந்த பக்கமாக இருக்கிறார் பத்திரகிரியார் இந்த பக்கம் உட்காந்துங்கிறார் அங்கே ஒருத்தன் வந்து பட்டினத்தாரை பார்த்து எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு யாசகம் கேட்குறோம் பட்டினத்தார் சிரிக்கிறாரு நானே மற்றவங்ககிட்ட போய் யாசகம் கேட்குறேன்டான்னா என்கிட்ட வந்து யாசகம் கேட்குறியாப்பா அது உட்காந்துங்கிறார் பார் மகாராஜா அவர்கிட்ட போய் கேளு அவரும் துறவியாக தான் மாறி உட்காந்துங்கிறார் அவர்கிட்ட போன உடனே அவரும் அதான் சொன்னார் அவன் போன பிறகு கேட்டார் பத்திரிகை யார் நானும் தானே எல்லா ராஜ்யத்தையும் திறந்துட்டு வந்து துறவியாக உட்காந்துங்கிறேன் அவனை என்கிட்ட அனுப்புறீங்களே அது உட்காந்துங்கிறார் மகாராஜா அவரை போய் கேளுன்னு சொல்கிறீங்களே என்ன நியாயம்னு இங்கே பாரு என்கிட்ட ஒன்றுமே இல்லை ஆனால் உங்ககிட்ட திருவோடு வச்சுருக்கேன் அப்போ என்னை விட உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்குதா இல்லையா எனக்கு திருவோடு கொடுங்க இல்லையா கையில் தான் கேட்டு சாப்பிட்றேன் கையில் வாங்கி தான் சாப்பிட்றேன் அப்போ நீ திருவோடு வச்சுருக்கனா நீ மகாராஜா தான் அந்த திருவோட்டையும் தூக்கி போட்டார் அவர் ஏன்னா உலகத்தை சாதாரணமான பார்வையில் பார்க்கல நம்ம பெரியவங்க ஆனால் கடவுள் நமக்கு வந்து ஒரு இல்லறம் என்ற ஒரு அறத்தை அறமான வாழ்க்கையை கொடுத்துருக்கான் துறவரம் என்பதும் அறத்தை தழுவியது துறவரத்தில் இருந்துக்கிட்டு இல்லறத்தை நினைக்கப்படாது இல்லறத்தில் இருந்துக்கிட்டு துறவரத்தை நினைக்கப்படாது ஏன்னால் இமயமல அடிசாரில் கூட ரெண்டு சாமியார் சந்திச்சிக்கலாம் சந்திச்சவன் சும்மா இருக்கக்கூடாதா நீ எப்படி ஆனான்னு கேட்டான் ஏன்னா அந்த சுகர் பேஷண்ட் ரெண்டு பேர் சந்திச்சாப்படிதான் பேசுவான் உனக்கு இருக்குது எனக்கு உனக்கு இருக்குது பிபி எவ்வளோ ஏறுது எவ்வளோ இறங்குதுன்னு அதை கேட்டு அவனுக்கு இல்லைன்னா இவனுக்கு அதிகமாக கூட ஏறிடும் அந்த மாதிரி நிறைய உண்டு நிச்சிங்களேன் நீ எப்படி நான் ஒரு பொண்ணை காதலித்தேன் அதனால் இந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அது சரி நீ எப்படி சாமியாரான்னா நீ எந்த பொண்ணை காதலித்து விட்டையோ அதை கல்யாணம் பண்ணிக்கின்னு தான் நான் தைக்கி வந்தேன் என்ன துறவிக்கா துறவியாக போகிறது கூட ஒரு பின்னணி இருக்கு அதனால தான் அழகாக சொன்னாங்க துறவறம் அறம் சார் அறம் தர்மத்தோடு பின்னி பிணைந்ததாங்க நம்ம வாழ்க்கை அந்த தர்ம குணத்தை காப்பாற்றுவதும் பண்பாட்டை காப்பாற்றுவதும் கலாச்சாரத்தை காப்பாற்றுவது எதுன்னு கேட்டால் குடும்ப உறவுகளோடு மகிழ்ச்சியாக கலகலப்பாக வாழ்க்கையை வாழ பழகிட்டோம்னா உண்மையான ஒரு பெருமையை நாம் அடையலாம் ஒரு மன திருப்தி தான் சார் மனுஷனுக்கு என்ன இருக்குங்க மன நிறைவு தான் மன நிறைவு தான் வாழ்க்கையின் முதல் வேண்டுகோள் இறைவனிடத்தில் கூட எனக்கு வேண்டுக அது கூட இது கூட வேண்டத்தக்கது அறிவோய் நீன்னு பெரியவங்க நமக்கு என்ன வேணும்னு இறைவனுக்கு தெரியும் அதை வேண்ட வேண்டாம் மனநிறைவு என்ற ஒன்றை கொடுத்தாலே போதும் ஏன்னா செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுன்னா பழைய சங்க இலக்கியத்தில் மனசை நிறைவாக வச்சுக்குவோம் மகிழ்ச்சி தானாக குடியேறணும் எந்த நகைச்சுவையும் சாதாரணமானதில்லை தயவு செஞ்சு சொல்கிறேன் இங்கே இருக்கிற பெரியவங்களாயிட்டிங்க எல்லாருமே இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் சேர்ந்து போங்க முடிஞ்ச வரைக்கும் போங்க குடும்பத்தோடு போய் சில நேரங்கள்லாம் நான் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஜவுளி எடுக்க போனாலும் சரி நகை வாங்க போனாலும் சரி ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேரும் போவோம் சார் எல்லாருமே போவோம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாமே போவாங்க நாங்களாம் கூட போவோம் இந்த அந்த பழக்க வழக்கம் தான் எனக்கும் இப்போ நான்லாம் என் மனைவி அழைச்சிக்கிட்டு போய் பல அனுபவங்கள் கிடைக்கும் சார் அங்கே அவளை அழைச்சிக்கிட்டு ஒரு தடவை ஜிஆர்டி தங்கமாளைக்கு போயிருந்தேன் டி நகருக்கு மூணு லட்சம் ரூபாய் எடுத்துகிட்டு போனேன் மூணு லட்சம் ரூபாய்க்கு நகை அருமையாக வாங்கி முடிச்சுட்டா முடிச்சு புறப்படும் போது என்னடா மூணு லட்சமும் காலி ஆகிடுச்சேன் மனசில் நினச்சி வந்தேன் ஆனால் அந்த நகை கடைக்காரர் எவ்வளோ பெரிய தெளிவான மனுஷன்றது தான் தெரிஞ்சது சார் வாங்க சார் சும்மா போவாதீங்க அப்படின்னு ஒரு காலி பர்சை கையில் பாரு எனக்கு அதை நினைக்கிறப்பெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் ஏன் பர்சை காலி ஆக்கிட்டு அவன் ஒரு காலி பர்ச கையில் கொடுத்தான் பார்த்தீங்களா சார் சின்ன விஷயந்தான் இது சின்ன விஷயம் அதை நினச்சி நினச்சி நான் சில நேரங்களில் சரிப்பா அதை விட பெரிய காமெடி என்னான்னா பார்த்தியா இப்போ நகை வாங்கறதுனால தான் உனக்கு ஒரு தனியாக நல்ல பர்ச கிடச்சிது யார் அவ அதில் ஒரு மகிழ்ச்சி ஒருவேளை இந்த காலி பரிசை கொடுக்குற இதுலேயும் பணத்தை சேர்த்துங்க வான்னு சொல்கிறாரோ அப்படின்னு தெரியல ஒவ்வொரு இடத்துல இருக்குது சார் இதில் வந்து ஒருத்தருக்கு வந்து நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னு எல்லாம் அவசியம் இல்லை ஏன்னா சில பண்பாடுகள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லி கொடுத்தாங்க ஐயா இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் மலரும் நினைவுகளில் கொஞ்சம் வாங்க எங்கள் ஐயா தேவராஜா சொன்ன மாதிரி ஐ பழைய நினைவுகளை என்ன அழகாக பகிர்ந்துக்கிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த ஆழ்ந்த நட்பின் அடையாளம் அவை என்று அர்த்தம் அது அவரை நேசித்ததனுடைய அடையாளம் அதுன்னு அர்த்தம் இவ்வளோ மூத்த வயதிலேயும் கூட அதை நினைவில் வச்சுருக்கிறாங்கன்னா அந்த அன்பினுடைய ஆழம் அது அது மாதிரி தான் பெரியவங்க நமக்கு நேரடியாக சொல்லி கொடுத்ததில்லை சார் இப்போ தாய்மார்கள்லாம் இருக்காங்க குழந்தையை வளர்க்கும்போது போது கூட பார்த்தீங்கன்னா உள்ளங்கையை நீட்டி வச்சுட்டு முழங்கையால் வச்சு பப்பு கடை பப்பு ஒன்று சொல்லி ஒவ்வொரு விரலுக்கும் இது பப்பு சாதம் இது மோர் சாதம் இது சாம்பார் சாதம் இது தயிர் சாதம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கலந்து பாட்டிக்கு வருவாய் தாத்தாக்கு வருவாய் அப்பாவுக்கு ஒருவாய் பெரியப்பாவுக்கு ஒருவாய் சித்தப்பாவுக்கு ஒருவாய் அத்தைக்கு வருவாய் அக்காவுக்கு வருவாய் தங்கைக்கு வருவாய் மாமாவுக்கு உறவுகளை உறவுகளையெல்லாம் ஊட்டுகிற உணவோடு உணர்வில் கலக்கக்கூடிய அற்புதமான பெருமையை ஒரு தாய் இந்த மண்ணில் பெற்று அந்த குழந்தைக்கு கொடுத்து கடைசியில் உனக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை கிச்சி கிச்சி மூட்டுவா தெரியுங்களா அது கலகலக கலகலன்னு சிரிக்கும் ஏன் தெரியுமா அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் போது சிரித்து கொண்டே கொடுக்க வேண்டும் என்ற பண்பாட்டை சொல்லி கொடுத்த மண்ணியா அந்த மண் அப்ப சிரிப்பு என்பது மனுஷனுக்கு வேணும் குழந்த எப்ப பார்த்தாலும் சிரிக்கும் ஆனா அது வளர்ந்த பிறகு சிரிக்கிறதுக்கு காரணம் கேட்குது சிரிடான்னா ஏன் சிரிக்கணும் இப்ப காரணம் கேட்கிற அளவுக்கு ஆகி போகுது காரணம் இல்லாமலே மனிதனை மகிழ் வைக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏராளமாக இருக்குது சார் ஏராளமாக இருக்கு தொட்ட இடங்கள்லாம் இருக்கு அப்போ பேசணுன்றேன் பேசினா தான் அந்த நகைச்சுவைக்குரிய செய்திகளே வந்து சேரும் பிளானிங் பண்ண முடியாது கூட ஒரு அம்மா சொல்லுது வீட்டுக்காரரை பார்த்து ஒரு அம்மா சொல்லுது எங்க நான் வெளியில் போகிறோம் உங்களுக்கு என்ன வேணும்னு அதை விட எனக்கு என்னாடி வேணும்னா ஏன்னா அது யதார்த்தமாக தான் சொல்லிச்சு நான் வெளியில் போகிறேங்கன்னு இவன் அதுக்கு அதுக்குள்ளே நுழைஞ்சி அதை விட எனக்கு என்ன வேணும்னா அதுக்கு மேலே அங்கே என்ன ஆர்ப்பாட்டம் நடந்ததா அமைதியானதான் அது வேறு விஷயம் ஏன்னா சில நேரங்களில் சில எதிர்பாராத உரையாடல்கள் சு அற்புதமாக இருக்குது சார் சில பேர் இப்போ நம்மலாம் வந்து என்ன பண்ணுறோம் டிவி பார்த்திங்கன்னா சாப்பிட்றோம் இல்லை இப்போது ஒரு இப்போ அந்த பழக்கம் வந்து குழந்தைங்களுக்கு உருவாகியாச்சு செல்லை ஆன் பண்ணிவிட்டு கார்ட்டூன் படத்தை கொடுத்துட்டு கையில் ஒரு கிண்ணத்தில் சாதம் போட்டுன்னா அது சாதம் உள்ளே போதா கீழே போகுதான்னு தெரியாமல் அந்த காட்டூனை பார்த்துக்கிட்டே போகுது செல்லம் கொடுத்து ஊட்டின நிலைமை மாறி இப்போ கருவி உறவு ஊட்டினது போய் கருவி ஊட்டுது போ இல்லையா நாமும் அந்த மாதிரி தான் அடிக்ட் ஆகிட்டோம் அந்த டிவிக்கு முன்னாடி உட்காந்து படத்தை பார்த்துங்க அன்றைக்கி மாதிரி தான் ஒருத்தன் உட்காந்து வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டங்கிறான் அந்த அம்மா உள்ளேருந்து சொல்லுது டிவி பார்த்துனே சாப்பிடாதயா டேஸ்ட்டு தெரியாதுன்னுச்சு அவன் சொல்கிறான் அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்னி டிவி பார்க்குறேன்னா அங்கே ஒரு ஹியூமர் உருவாகுதான் இல்லைங்களாங்க எந்த இடத்துலையுமேங்க அதான் சொல்கிறேன் குடும்பத்துக்குள்ளே தான் சார் இருக்குது தான் குடும்பத்தை ஒரு கோயில்னு சொன்னாங்க குடும்பம் ஒரு கோயில்னு சொன்னது சாதாரணமான விஷயம் இல்லை கல்யாணமான உடனே கோயிலுக்கு போக சொல்கிறாங்களே ஏன் தெரியுங்களா தம்பதிகளை தம்பதிகளெல்லாம் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க சார் இன்னும் கூட நான் மணிமா சொல்கிறேங்க ஒரு சிவாலயத்துக்குள்ளே போங்களேன் கர்ப்ப கிரகத்தில் ஈஸ்வரன் சன்னிதன் சன்னிதானம் சன்னி இருக்கும் சிவன் இருப்பார் வாசல்லே நுழையில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விநாயகர் இருப்பார் இந்த பக்கம் முருகர் இருப்பார் வலது பக்கம் பார்த்திங்கன்னா அம்பாள் காட்சி கொடுப்பார் அப்போது தாயார் தகப்பன் பிள்ளைகள் ஒரு குடும்பத்தையே பார்க்குறோம் அப்போது ஒரு குடும்பத்தையே பார்த்து பார்த்து உனக்கு ஒரு குடும்பத்தை இறைவன் கொடுப்பான் என்ற உணர்வோடு வான்றதுக்கு தான் கோவிலுக்கு அனுப்புனாங்க ஆனால் இப்போ போகிறவங்க அதை சாமியை கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது இந்த நவகிரகத்தை ஒம்பது தடவை சுற்றுறான் பார்த்தீங்களா ஒரு முறை பார்த்த கோயிலை மறந்துட்டு ஒம்பது தடவை சுற்றுற நவகிரகத்தை மனசில் வச்சிங்கன்னு தான் குடும்பத்தையே வச்சுங்கிறான் இப்போது ஏன்னா நவகிரகம் ஒன்றா ஒன்றா பார்க்கவே பார்க்காது ஒன்பதும் ஒன்பது திசையில் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கிறான் சில இடங்களில் நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன் சார் அஞ்சு பேர் இருந்தான் சார் அங்கே ஒரு ஆள் கூட என்னை வான்னு கூப்பிடல நானும் ரொம்ப நேரமாக நிற்கிறேன் ஆளாளுக்கு ஒரு செல்லில் வச்சுக்கிட்டு பேசுகிறான் அவன் அவன் பேசுகிறான் தவிர அவங்களுக்குள்ளே பேசிக்கவே இல்லை அரை மணி நேரமாக பேசுகிறான் சார் இந்த கருவிகள் வந்த பிறகு உறவுகள் விலகி விட்டது ரொம்ப வருத்தமாக இருக்குது நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தோனி கேப்டனாக இருப்பார் பார்த்தீங்களா எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும் ஏன் தெரியுங்களா சில பேர் பந்து பிடிச்சிட்டான்னா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான் தொடையை தட்டுவான் அவன் உலகமே அக்கப்ப கேமரா ஃபோக்கஸ் பண்ணுவான் அவனை அவன் தொடையை தட்டுவான் இன்னொருத்தன் அப்படியே வானத்தை பார்ப்பான் இன்னொருத்தன் எகிரி குதிப்பான் ஆனால் தோனி மட்டும் பாருங்க சிக்ஸர் அடித்தாலும் அதே முகம்தான் போர் அடித்தாலும் அதே முகம்தான் அவுட்டானாலும் அதே முகம்தான் வின் பண்ணாலும் அதே முகம்தான் தோற்றாலும் அதே முகம்தான் எப்படி அவனால் இருக்க முடியுதுன்னு கேட்டாங்க நிருபர் என்னுடைய பிளானிங் திட்டமிடல் சரியாக இருக்கும் அதனால் நான் எதை பற்றியும் அச்சப்படவும் மாட்டேன் ஆச்சரியப்பட மாட்டோம் அப்போ இந்த ஒரு தன்மை நமக்கு வேணும் இல்லையா நம்ம எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் சார் அதனால தான் நான் இந்த உதாரணத்தை சொன்னேன் ஏன்னா நம்ம அதை வந்து வெறுக்கக்கூடாது நான்லாம் ஆசிரியர்களாக இருந்து மாணவர்களோடு பழகனதுனால சொல்கிறேன் நான் எதையும் வெறுக்கிறதுன்றதே வரலாற்றதே கிடையாது அவன் தப்பாக எழுதினா கூட சந்தோஷமாக படிப்பேன் கோவலன்றது எழுதுறதுக்கு கேவலன்னு எழுதிக்கிறான் ஏண்டா காலை எடுத்தேன்னு மன்னனுக்கு அதிகாரம் இருந்தது தலையை எடுத்தான் எனக்கு அவ்வளோ அதிகாரம் இல்லை என்னால் முடிஞ்சது அவன் காலை எடுத்த எனக்கு அப்போ தப்பு தெரியல சார் அவன் சமாளித்த அழகு தான் சார் எனக்கு தெரிஞ்சுது இவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான் இவன் அநேகமாக வார்டு மெம்பராக வந்தாலும் வருவான் ஏன்னா அதை வந்து பேச தெரியுது பார்த்தீங்களா தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு பேச கற்றுக் கொடுங்க அவனுக்கு ஒன்றும் தெரியல சார் மனப்பாடம் பண்ணுறான் மனப்பாடம் பண்ணி மார்க்க கொண்டு போய் அப்படியே மார்க்கு வாங்குறதுக்கு சொல்லனா ரெண்டு வார்த்தை மனுஷங்கிட்ட இருந்து வரும் ஒன்று அறிவு சார்ந்த வார்த்தை மூளையிலிருந்து வரும் இன்னொன்று அன்பு சார்ந்த வார்த்தை இதயத்திலிருந்து வரும் அன்பு சார்ந்த வார்த்தையை இதயத்திலிருந்து வரவழைக்க பெருமையும் சிறப்பும் தாய்க்கும் தந்தைக்கும் ஆகி தான் சார் இருக்குது அந்த பயிற்சியே அறிவு பாடம் அங்க கொடுக்கட்டும் வாத்தியார் வேற இல்லை அவருக்கு அவர் அதை கொடுக்கறது எவ்வளவு சிரமப்படுறாருன்றது உங்களுக்கு தெரியும் இப்போது என்னென்ன நடக்குது எங்கெங்கே நடக்குது அக்கிரமங்கள் நடக்குது ஒவ்வொரு வாத்தியாரும் தினம் எழுந்து உயிரோடு வருவமானே போகிறான் அப்போது ரொம்ப கஷ்டம் சார் இப்போ இருக்கிற சூழ்நிலை வேறு ஏன் எதற்கும் எதுவும் கேட்க முடியாது நிர்பந்தங்கள் உங்களுக்கு நான் விளக்கணும்னு அவசியமே கிடையாது ஆனால் அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை ஒரு காலத்தில் உண்மையான கல்வி இருந்தது உண்மையான பெருமை இருந்தது உண்மையான மதிப்பீடு இருந்தது அதனால்தான் மாதாவுக்கும் பிதாவுக்கும் அடுத்த குருவுக்கு அந்த இடத்த கொடுத்தான் இப்போது என்ன ஆச்சு சிக்கலில் இருக்குது அது இருக்கட்டும் விடுங்க அதனால் எந்த சூழ்நிலையிலும் நாம் நினைக்கிறோம் குடிச்சிட்டு வரான அவங்ககிட்ட கூட சில குணங்கள் இருக்குது சார் குணக்கேடன் வேற குணக்கேடன் வேற கவீரச கண்ணதாசனை பேசும்போது அன்றைக்கி அதான் நான் சொன்னேங்க குணக்கேடன் வேற அவன் வந்து கண்ணாமனன் பேசுவான் குணத்தோடு பேசுகிறவனு இருக்கிறான் நிறைய இடத்துல அதனால் தான் அவள் ஒரு தொடர்கதியில் பாடுகிற போது அந்த தெய்வம் தந்த வீடுன்றதில் அவன் குடிச்சிட்டு தான் பாடுறான் அப்பயே அந்த பாட்டு எப்படி தெரியுமா வந்தது அவருக்கு சார் அந்த பாட்டை வந்து அரங்கண்ணலும் அரங்கண்ணல் தயாரிக்கிறாரு எம்எஸ் விஸ்வநாதன் இசையமைக்கிறாரு மெட்டு கொடுத்துட்டாரு மூணு நாளாக பாட்டு வரல அந்த ஏற்ற சொல் கிடைக்கல அவருக்கு திகைக்கிறாரு அப்போ என்ன பண்ணுறாரு வெளியில் மழை பெய்யுது உதவியாளர் அஸ்டண்ட்டை கூப்பிட்றாரு ஏப்பா மூணு நாளாக ஒரு சொல்லும் வரல மது வா போ அப்படின்னார் அதுக்கு அமைஞ்சோன்னா உதவியால் ஒரு வரியாவது எழுதுனா தானே நம்ம போய் கேட்டால் வாங்கி கொடுப்பான் ஒரு வரி சொல்லு கூட எழுதாமலே மூணு நாளாக உக்காந்து அவன் போட்ட சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மதுக்கு வேறு காசு கொடுறாங்க கொடுப்பாங்களா அது தகராறு வந்துடும்னா நம்மளை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுவான்னு உதவியாளர் சொன்னார் உடனே கண்ணதாசனுக்கு கோவம் வந்தது வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சா என்ன ஆண்டவன் தந்த வீடு வீதி இருக்கு அப்படின்னாரு அடே இது நல்லா இருக்கே ஆண்டவன் தந்த வீடு வீதி இருக்குன்னு எழுதினாரு ஆண்டவன் சொல்ல எடுத்துட்டு தான் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு அடுத்தது அந்த பாட்டா மாத்தினார் அப்ப அந்த சூழ்நிலையை தனக்கு மாத்திக்கிறார் பார்த்தீங்களா இவிக்க சம்பத்தம் அவரும் தமிழ் தேசிய கட்சி கூட்டத்தில் பேச போறாங்க சார் தமிழ் தேசிய கட்சி கூட்டத்தில் பேசுகிற போது அங்கே வந்து இவர் பேசிக்கிட்டு இருக்கார் கண்ணதாசன் ஒருத்தன் கல்லால் அடிச்சுப்பிட்டான் முழங்கையில் முழங்கையில் அடிப்பட்டு ரத்தம் ஒழுகுது ராமகண்ணப்ப கூட வந்தவர் அவருடைய உதவியாளர் அவர் சொல்ல சொல்ல எழுதுகிறவர் அவர் என்ன பண்ணார் அவர் அப்படியே பக்குவமாக கூப்பிட்டு அந்த காரில் உட்கார வச்சு இன்னைக்கு நம்ம பரிசுன்ற படத்துக்கு எம்ஜிஆர் பண்ணிக்கிற படத்துக்கு பாட்டாவது எழுதியிருக்கலாம் போய் இங்கே வந்து நம்ம அடித்து க கல்லடி பட்டு இப்போ ரத்தம் வேற வருன்னார் உடனே பாட்டு தானே எழுதிக்கொண்டார் நீ கல்லால் அடி வலிக்கவில்லை அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லைன்னார் உடனே ராம கண்ணப்பன் ஐயா இது காதல் பாட்டியா நீ இன்னும் கல்லால் அடி அழகிலன்னு இதை எழுதுறியான்னார் உடனே கண்ணதாசன் சொன்னாரு நீ கண்ணால் அடி வலிக்குதடி அந்த காயத்திலே மனசு துடிக்குதடி என்ன என்னைய என்ன என்ன இன்னைக்கு ஏதேதோ நினைக்குது வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா கண்ணை வட்டமிட்டு பறக்குது அஞ்சு ரூபான்னு அந்த காதல் பாட்டை வன்முறை பாட்ட மென்முறை பாட்ட மாத்தின பார்த்தீங்களா அவர் அவராக இருந்ததனால் சாதிக்க முடியும் அப்ப நான் நானா இருக்கணும் சார் நான் நானாக இருந்தா எதையுமே சந்திக்க முடியும் எதையுமே அணுக முடியும் அதனால ரசிங் கேண்டேன் தான் பாரதி சொன்ன வரி எனக்கு அற்புதமான வரி எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா ஒன்னா ரெண்டா சார் ஒரு புல்லு முளைச்சா கூட ஒரு அழகு சார் காலையில் மார்கழி மாதம் காலையில் பாருங்கள் குளக்கரையில் இருக்கிற புல்லு முனையை பாருங்கள் முத்து முத்தாக இருக்கும் அடடா என்ன அழகாக முத்து முத்து முத்தா வச்சுங்குது பனித்துளியை ரசிச்சோம்மா நம்ம என்றைக்காகுது ரசிக்கணுங்க அந்த ரசனை தான் மனிதனுக்கு உற்சாகத்தை தரும் ஊக்கத்தை தரும் நீங்கள் ஒரு மலரை கூட செடியை கூட ரசிச்சிங்கன்னா இன்னும் நாலு பூ பூக்கோனா உளவியில் அறிஞர்கள் சொல்கிறான் அது அதனால் அன்னைக்குடன் டாஸ்மாகில் ஒரு நாலு பேர் உட்காந்துக்கிறாங்க டேபிளில் இருந்து செல் அடிக்குது அவன் எடுத்தான் ஹலோ ஏங்க எங்கே இருக்கிறீங்க நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன எப்போ வருவீங்க நான் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன் இப்போ என்ன அப்போ ரெண்டு சவரம் செயின் வாங்கணும்னு சொன்னிதானே நான் வந்தேன் அதில் நல்லா இல்லை அப்படி லுக்காக இல்லை மூணு சவரன்லாம் நல்லா இருக்கு வாங்கிக்கோ வாங்கிக்கோமா சரி போன் கட்டாயிடுச்சு அரை மணி நேரம் பொறுத்து ரீங்க ஏங்க எப்போ வருவீங்க நான் எப்போ வரேன் உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லும் முதல்ல இப்போ ஜவுளி கடைக்கு வந்திருக்கேன் மூவாயிரம் ரூபா போட அவ்வளோ லுக்காக இல்லை பாடல் நல்லா இல்லை ஒரு ஐயாயிரம் ரூபா போடவேன் அருமையாக இருக்கு எடுத்துக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்க ஃபோன் நின்று போச்சு பக்கத்தில் கொரோன் கேட்டான் ஏண்டா குவார்ட்ரு வாங்கி கொடுன்னு நான் கெஞ்சிங்கிறேன் காலைனா கையில் இல்லைன்னு சொன்னேன் மூ ரெண்டு சவரனுக்கு மூணு சவரன் நான் வாங்கிக்கோ ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கோன்னு இவ்வளோ சொல்கிறேன்டா தர்மமாக இது நான் தே அது எவன் செல்லுன்னே தெரியல எவனோ வச்சுட்டு போட்டுக்கிறான் கொஞ்சம் ஓவர் போலகுது உள்ளே போனது ஓவராக இருந்ததுனாலே இதை வெளியில் வச்சுட்டு போயிட்டுக்கிறான் அந்த மகராசி அவன் ஊட்டுக்காரமாக போலகுது புருஷனை கேட்டு கேட்டு தான் செய்யும் போலகுது இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு அந்த பாக்கியமே இல்லைடா நான் அவளை கேட்டு தான் நான் செய்கிறேன் ஆனா புருஷனை கேட்டு செய்கிற ஒரு பெண்ணு இந்த பூமியில இருக்கிறாளேன்னு சந்தோஷத்தில் நானும் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொன்னான் ஏன் கையில் அவ்வளோ காசு ஏதுறான்னு அவன் சொன்னான்னா சார் ரசனை என்பது எல்லா இடத்துலையும் இருக்கு வீட்டை பூட்டிட்டு போனவன் திரும்பி ராத்திரி பதினொன்றரை மணிக்கு வீட்டை திறக்கிறான் திறக்க முடியல தள்ளாடுறான் வீட்டுக்காரர் வந்து சார் நான் ஹெல்ப் பண்ணிட்டோமா நான் வேணால் திறந்து நீ ஒன்றும் பண்ண வேணா நான் திறக்கிறேன் இந்த வீடை மட்டும் ஆடாத பார்த்துக்கோ வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணுறீங்க அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது சார் ரசிங்க சார் நான்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார் அதை நான் என்னுடைய புத்தகத்திலே கூட நிறைய எழுதியிருக்கேன் ஏன்னா நம்ம பாண்டிச்சேரி விழுப்புரம் பல முறை நான் ஒரு வீடியோவில் நீங்கள் பே கேட்டிருக்கலாம் பஸ்ஸு பயணங்களில் எவ்வளோ இருக்குது ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கூட வந்து பயணம் பண்ணுறாங்க பாருங்கள் வினோதமான ஆளாக இருப்பாங்க அவங்க பாண்டிச்சேரியிலேருந்து பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது ஒரு பாட்டி அதில் ஏறி கண்டமங்கலத்தில் இறங்கணும் கஹ கண்டமங்கலத்தில் சொல்ல கண்டமங்கலம் வந்தால் சொல்லுப்பா ட்ரைவருன்னு சொல்லிச்சு டிரைவரும் ஊனிட்டான் என் கண்ணெதிரிக்க உக்காருன்னா அது உட்காந்து அதுவும் தூங்கிடுது காதல் கேட்டால் நானும் தூங்கிட்டேன் ஆனால் கண்டமங்கலம் தாண்டி ஒரு லெவல் கிராசிங் வருங்க இன்றைக்கி கூட நீங்கள் விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு போன வழியில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் லெவல் கிராஸிங் தாண்டி ஒரு கிலோமீட்டர் போயிட்டான் சார் போய் அந்த டேர்னிங்ல அப்படி திருப்பினா பாருங்க ஸ்டேரிங் திருப்பின உடனே இந்தமாவை பார்த்துட்டான் பாட்டி ஐயோ ஐயோ இது சொல்லி சே கண்டமங்கலம் வந்தா சொல்லுன்னு கொண்டு குடும என்ன தாண்டிட்டு நான் சொல்லி திருப்பி அப்படியே சர்வீஸ் ரோட்ல உள்ள வரான் சார் உள்ள வந்து பாட்டி கண்டமங்கலம்னா நல்ல வேலை சொன்னப்பான்னு சுருக்கு பை திறந்து பிபி மாத்திரை எடுத்து போட்டுது என்ன இறங்கலையாண்ணா இல்லைப்பா கண்டமங்கலம் வந்தால் கரெக்டா இருக்கும் பிபி மாத்திரை போட்டு பேத்தி சொன்னான் அதுக்கு தான் உனக்கிட்ட சொல்லி வச்சேன்னுச்சி இப்போ டிரைவருக்கு பிபி ஏறிப்போச்சு அவனுக்கு அது வரைக்கும் இல்லாமல் இருந்தான் எந்த இதே மாதிரி ட்ரெயினில் பயணம் பண்ணுங்க தென்கட்சி நானும் நானும் பலமுறை போயிருக்கேன் சார் வைகையில் போயிருக்கிறோம் ஒரு தடவை வைகையில் விழுப்புரத்துலேருந்து புறப்படும் போது ஒருத்தன் ஏறிட்டான் சார் ஓடி வந்து ஏறி உட்காந்துட்டான் டிடிஆர் எங்களை கூட நிறைய பேசிக்கிட்டு வந்ததுனால புதுசாக இருந்தவனை பார்த்து டிக்கெட்டை எடுனார் அவனை எடுத்து கொடுத்தான் இந்த டிக்கெட் செல்லாதே நீட்டார் உடனே அவனை கோபம் வந்துடுச்சு சார் செல்லாத டிக்கெட்லாம் டிபார்ட்மெண்ட்டில் அடிக்கிறீங்களான்னா அவர் ஆடிவிட்டார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா இது வந்து நீ பேசஞ்சர் ட்ரெயினுக்கு வந்து உள்ளா சே டிக்கெட்டு இது எக்ஸ்பிரஸ்ஸு இதில் வந்தது தப்புன்னா அவன் கேட்டான் எக்ஸ்பிரஸ்னால் என்ன பேசஞ்சர்னா என்ன எனக்கு தெரியாது சாமின்னு எக்ஸ்பிரஸ்னால் நிற்காமல் வேகமாக போகும் பேசஞ்சர்னா நின்று நின்று ஸ்லோவாக போகும்னா அப்போ இந்த ட்ரெயின் வேகமாக போகுதுங்கிறீங்க அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார் என்ன பார்த்தார் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு இப்போ நான் என்ன பண்ணணுன்னா நீ வர்றது அடுத்த ஸ்டேஷன் திண்டிவனத்தில் நீக்கும் இறங்கிடுப்பா ப்ளீஸ் என்னார் அவன் சொல்கிறான் திண்டிவனத்தில் நான் இறங்குறத விட வேகமாக போகிற இந்த ட்ரெயினை ஸ்லோவாக போவையே ரெண்டு பேரும் பயணம் பண்ணலாம் எனக்கும் பிரச்சனை இல்லை ட்ரெயினுக்கும் பிரச்சனை இல்லைன்னா அப்போ சொன்னார் டிடிஆர் திண்டிவனம் வந்தால் நான் இறங்கிக்கிறேன் ஏன்னா நானும் நிம்மதியாக இருக்கணும் நீ நிம்மதியாக இருக்கணும் நீ புறப்பட்டு போப்பான்ட்டார் ஏன்னா வேடிக்கை மனிதர்கள் வித்தியாசமான மனிதர்கள் எல்லாம் இருப்பாங்க சார் இப்போ அந்த கொரோனா பீரியடு வந்தது இல்லை அதில் எவ்வளோ காமெடி நடந்திருக்குது நீங்கள் அதை நிறைய பேர் வருத்தமாக இருந்தாங்க நான் துறை கூட நான் ஃபோன் பண்ணியிருக்கேன் ரெண்டு மூணு முறை ஃபோன் பண்ணேன் ரெண்டரை வருஷத்தில் நிறைய பேருக்கு நான் ஃபோன் பண்ணேன் சார் உண்மையிலே சொல்கிறேன் எப்படி இருக்கிறீங்க எதாக இருக்கிறீங்க அவங்க சில ஒருத்தர் ரெண்டு பேர் கண்ணீரே விட்டாங்க சுற்றி இருக்கிற உறவுகள் கூட என்னை கேட்கலையா எப்போ மேடையில் பார்த்தா நம்ப என்னை விசாரித்த பற்றியா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சின்னு பாராட்டினான் உண்மையிலே மகிழ்ந்தேன் ஆனால் என்ன ஒருத்தன் கேட்டான் குழவர இருக்கிறியான் எதை அவன்சு தெரியல என்ன மெட்ராஸ்லாம் பல விதமாக பேசுறாங்கன்றான் நிறைய விசேஷங்கள் துன்பத்தை கூட இன்பமாக பார்க்க பழகினார் திருவள்ளுவர் இடுக்கன் வருங்கால் நாங்கன்னா ஒரு துன்பத்தை பார்த்துட்டு சிரிக்க சொல்லல அவரே ஒரு துன்பமாக இருந்தால் அந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்குரிய மார்க்கம் எப்பொழுது கிடைக்கும்னா சிரிப்பதற்குரிய மனோநிலையை நீ பெற்றிருந்தால் தான் துன்பத்திலிருந்து வெளியிலே வருவதற்குரிய வழிமுறைகள் கிடைக்கும் என்பதனால அந்த மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ளும் தான் வள்ளுவர் சொல்றார் எவ்வளோ அழகான குரல் தெரியுமா அது அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே அந்த ஒரு மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சி இருந்தால் தான் நம்ம மன மார்க்கம் நிறைய கிடைக்கும் அதனால் மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியை கொண்டாடுவோம் நாம் நிறைய படிக்கிறது மூலமாக வரும் கேட்கறது மூலமாக வரும் பரியார் சுவாமிகள் தான் சொல்லுவேன் சார் இந்த உள்ள உலகத்தில் அவர் மாதிரி ஒரு உபன்யாசகரை நீங்கள் பார்க்க முடியாது இன்னும் பிறக்கலையே யாரும் வரலையே ஒரு கூட்டத்தில் சொல்வார் எதையுமே கற்றுக்கொள்ள வைப்பார் அவர் சாமி மாலையை போட்டுக்கிட்டு தான் பேசுவார் எப்போயுமே கழுத்தில் மாலை போட்டு தான் பேசுவார் பேசிக்கிட்டே இருக்கிறாரு அவருக்கு மாலை போடுறதுக்கு ஒருத்தன் ரொம்ப நேரமாக அரை மணி நேரமாக நிற்கிறான் ஆனால் இவர் என்ன பண்ணார் அவனுக்கு உடனே கூப்பிடல சரி ரொம்ப நேரம் நிற்கிறானே பாவம்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்து எப்பயுமே கேள்வி கேட்பார் கேட்ட உடனே அவன் கதை சஷ்டி கவசம் திருவருட்பா திருவாசகம் சின்ன சின்ன புக்கு பரிசு கொடுப்பாரு அதில் ஒரு நாகரிகம் பாருங்க பெரியவங்கள பார்த்து கேட்ட கேட்ட கேள்வி கேட்ட வரலாறே கிடையாது ஏன்னா அவருக்கு ஆன்சர் தெரியலன்னா அவர் அவமானப்படுத்தப்பட்ட குற்றம் வருன்றதுனால சின்ன பிள்ளைகளை தான் கேள்வி கேட்பார் அவ்வளவு நாகரிகமான பண்பாட்டை வளர்த்தார் மேடையில் அவர் அவர் கேட்டார் ஒரு பையனை கேட்டார் பதில் சொல்லிட்டான் உடனே கத சஷ்டி கவசத்தை கொடுத்து அவனை கிட்ட கூப்பிட்டு கழுத்தில் இருக்கிற மாலை எடுத்து போட்டார் இதுதான் நேரம்னு அவன் அந்த ஆள் ஓடி வந்து கழுத்தில் மாலையை போட்டான் சாமிக்கு அப்ப சொன்னாரு உபதேசத்தை ஆரம்பிக்கும் நாம் ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்தால் நமக்கு கொடுப்பதற்கு இன்னொருவரை இறைவன் ஏற்பாடு செய்வான் அதைய அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கினார் பார்த்தீங்களா இப்ப அப்படிப்பட்டவர் தான் சார் வெல்ல முடியும் எந்த சூழ்நிலையிலும் அலெக்சாண்டர் போர்க்களத்துக்கு போகிற போதெல்லாம் படை வீரர்கள் கொஞ்சம் சோந்துட்டான் டாஸ் போட்டு தான் சொல்லுவாராம் அப்படி நாணயத்தை சுண்டி போடுவாராம் பூ விழுந்தா போக வேண்டாம் சண்டைக்கு தலை விழுந்தா போவோம் போவோம்னா தலை விழுந்ததே புறப்பட்டு போனான் பத்து முறை அந்த மாதிரி தான் பயணம் பண்ணாரு தலை விழுந்தது போனா எல்லாருமே போய் ஜெயிச்சுட்டு திரும்பி வரும்போது தான் சொன்னாரு அந்த கா அந்த நாணயத்துல ரெண்டு பக்கமும் தலை இருக்கிறது அப்பதான் தெரியும் அந்த அந்த வேகம் அப்பதானே சார் வரும் மனம் தானே தீர்மானிக்குது வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிப்பது மனம் அந்த மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நலம் தரும் நகைச்சுவைகளையும் ரசிப்போம் மனசை பாழாக்கிற நகைச்சுவை நமக்கு வேண்டாம் சார் குமரி அனந்தனை கல்கத்தா தமிழ் சங்கத்துக்கு அவர் ஐயா சொல்றதுனால சொல்றேன் இருபத்தஞ்சாவது வெள்ளி விழாவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க குமரி அனந்தனை அப்போ அந்த சொன்ன அந்த சங்கத்து தலைவர் என்ன சொன்னார் செயலாளர் இது காலைப்பருவம் அடைந்து விட்டது எங்கள் சங்கம் பருவம் அடைந்தது இருபத்தஞ்சு வயசுனா காலை பருவம் இல்லையா காலைப்பருவம் அடைந்ததுன்னு பேசி முடிச்சுட்டு உட்காந்துட்டார் குமரியானந்தன் வந்தார் காலை பருவம் இந்த சங்கம் தான் இந்த குமரியை பேச அழைத்திருக்கிறார்கள் என்னங்க தமிழே என்ன அழகான தமிழ் தெரியுமா அவருடைய தொண்ணூறாவது வயது பிறந்த நாளில் சத்தியமூர்த்தி பவனில் பேசுகிற போது நான் இது சொன்னேன் சார் ரொம்ப மகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டார் சார் அவர் நானே மறந்து போன விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தினீங்க புலவரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார் ஒரு மேடையில் சார் வாக்கிஸ கலாநிதி கேவா ஜெகநாதன் பேசணும் அவரும் பேசணும் முதல்ல குமரியானந்தம் பேசுகிறாரு அவர் இலக்கிய செல்வரது உங்களுக்கு தெரியும் அப்படியே கடல் மடை திறந்தார் போல கட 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 இலக்கத்தை தூக்கி நிறுத்தி பிரமாதமான கைத்தட்டல் ஆரவாரம் அரங்கமே சலங்கை கெட்டு ஆடுது அதுக்கு அடுத்தது கேவாஜா பேசணும் அவர் வரும்போது சொன்னாரு பார்த்தாரு அவையே தங்கிட்ட கொண்டாடணும் இல்லை இல்லையா அவர் பேச்சு அவையை தங்கிட்ட கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணாரு ஐயா நான் வண்ணாரப்பேட்டையில இருந்து வந்தான் அதான் வெளுத்து வாங்கிட்டீங்கன்னார் சார் கூட்டம் அப்படியே கிவாஜா கிட்ட வந்துட்டு கிவாஜா ஒரு மணி நேரம் பேசி ஜெயிச்சார் வார்த்தைகள் என்பது நலமான வார்த்தைகளா இருக்கணும் நலம் தரும் வார்த்தைகள் பலம் தரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கையா திருந்தலைவர் காமராஜர் அது மாதிரி ஒரு மனிதர் கிடைப்பாரா அவர் சாதாரண மனிதர் சரித்திர புருஷன் அவர் இடத்தை நிரப்ப முன்பும் கிடையாது பின்பும் கிடையாது உலகம் உள்ளளவும் காந்தி நிற்பார் உலகம் உள்ளளவும் காமராஜர் நிற்பார் உலகம் உள்ளளவும் கலாம் நிற்பார்